பாரிஜாதம் 5. அர்ச்சனா சதீஷின் திருமணம் முடிந்து இங்கே அழைத்து வந்த போது அருணாவை அவசர வேலையாக ஜெகன் அழைத்து சென்றுவிட ஈஸ்வரி அவர் ஓரகத்திகள் என்று 4 பேர் மணமக்களுக்கு ஆழம் எடுக்க இருந்தனர். ஆனால் 4 பேராக எடுக்கக்கூடாது என்பதால் 5வது ஆளாக அஞ்சனாவை அழைத்தார் ஈஸ்வரி. வா அஞ்சு என்று மற்றவர்களும் சொல்ல கையில் இருந்த பொருட்களை அஞ்சலியிடம் கொடுத்துவிட்டு புன்னகையோடு அவர்களிடம் வந்தாள். ஆனால் அஞ்சனாவை கண்ட சதீஷின் அன்னை, வாழ வெட்டியெல்லாம் ஆழம் சுத்தினா நாளைக்கு என் குடும்பம் ஈடேறுமா, என் மருமகளும் இவ்வளவு மாதிரி வாழாம வந்து உட்கார்ந்துட்டா என்று பட்டென சொல்லிவிட அனைவருக்கும் ஒரு மாதிரியாகிவிட்டது. என்னம்மா நீ எந்த காலத்துல இருக்க? எங்க புள்ளையோட பொல்லாத நேரம் அவ வாக்கப்பட்டு போன இடம் தப்பா போச்சு. கட்டினவன் இன்னொருத்தி தான் வேணும்னு போனதுக்கு இவ என்ன பண்ணுவா என்று வயதில் மூத்தவர் சத்தம் போட்டார். அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எங்க பையன் வாழ்க்கை எங்களுக்கு முக்கியம். என்னமோ பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி பேசுறீங்க. இவ மேல எந்த தப்பும் இல்லைன்னா இன்னொரு புள்ள பெத்து கொடுக்க வேண்டியது தானே. முடியாதுன்னு சொன்னதுனால தானே அந்த பையன் இன்னொருத்தியை தேடி போனான் என்று ஈஸ்வரி, வெங்கடேசன் என்று யாருடைய பேச்சிற்கும் கட்டுப்படாமல் பேசிக்கொண்டே செல்ல அஞ்சனா அதற்கு மேல் அங்கிருக்கவில்லை. இதுக்குதான் உன் பொண்ணு காத்திருந்தாளா? அவ வாழ்க்கை போயிட்டதால என் கல்யாண நாளை கூட சந்தோஷமா அனுபவிக்க விடாம பண்றா, என்னம்மா இது என்று கண்ணீரோடு தாயை பார்த்தாள் அர்ச்சனா. ஈஸ்வரி ஓரகத்திகள் யாரையாவது விலக சொன்னால் பிரச்சனை எழும் என்பதால் அவர்களை ஆழம் எடுக்க சொல்லி இவர் ஒதுங்கி நின்று விட்டார். அது மட்டுமா, பால் பழம் கொடுத்த கையோடு சதீஷின் அன்னை மணமக்களை அவர்கள் வீட்டிற்கு அழைத்து செல்ல போவதாக சொல்ல இவர்கள் அதிர்ந்து போயினர். சம்மந்தி, எங்க பக்கத்துல மாப்பிள்ளை இங்கதான் ரா தங்கணும் என்று தயக்கத்தோடு பேச்சை ஆரம்பிக்க, எங்க இங்கேயா, இந்த வீட்லயா என் மகன் வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு சொல்றீங்க என்று எல்லலாக கேட்க ஈஸ்வரிக்கு அவர் எங்கே வருகிறார் என்று புரிந்தது. அறையினுள் கலங்கிய விழிகளோடு அமர்ந்திருந்த மகளை பார்த்தபடி, ஒன்னும் பிரச்சனை இல்லை சம்மந்தி, உங்க விருப்பப்படியே செய்யுங்க என்றார் ஈஸ்வரி. என்னம்மா பேசுறீங்க நீங்க? எங்க விருப்பப்படினா 5 ஸ்டார் ஹோட்டல்ல முதலிரவுக்கு ஏற்பாடு பண்ணிடுவீங்களா என்று நக்கலாக கேட்டவருக்கு தன் பிள்ளை குறித்த முடிவை பெண்ணின் தாய் எடுப்பதா என்ற எரிச்சல். சுற்றிலும் நெருங்கிய உறவுகள் இருக்க அவரின் இந்த பேச்சு யாருக்குமே இனிக்கவில்லை. இத பாருங்கம்மா, உங்க பிள்ளைக்கும் மருமகளுக்கும் எது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால உங்க விருப்பப்படி உங்க வீட்டிலே ஏற்பாடு பண்ணினாலும் சம்மதம்னு ஈஸ்வரி சொல்லுது. அதுக்கு என்னென்னமோ பேசுறீங்க என்றனர். பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா வாழ வெட்டிய வீட்டுல வச்சுட்டு இந்த வீட்டுல வாழ வேண்டிய குருத்துங்க வாழ்க்கையை ஆரம்பிக்க சொல்லும் முன்னாடி இதையெல்லாம் யோசிச்சிருக்கணும் என்றார் குத்தலாக. மன்னிச்சிடுங்க சம்மந்தி அம்மா, ஏதோ தெரியாம சொல்லிட்டாங்க என்று வெங்கடேசன் தான் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அன்று மட்டுமல்ல, அதை தொட்டு வந்த அனைத்து சடங்குகளிலும் அஞ்சுவை மட்டம் தட்டி ஒதுக்கி வைத்தனர். அர்ச்சனாவின் பார்வையும் கண்ணீரும் வெங்கடேசன் ஈஸ்வரியை எதுவும் பேச முடியாமல் செய்தது என்றால் அஞ்சுவே அவர்களிடம் இருந்து மொத்தமாக ஒதுங்கிவிட்டாள். அதன் பின் சதீஷ் அர்ச்சனா இங்கே வரும் போதெல்லாம் பெரும்பாலும் ஞாயிறு என்பதால் ஒன்று அறையினுள் இருந்து கொள்வாள் அல்லது வெளியில் கிளம்பி விடுவாள்.
முகதாட்சணைக்காக கூட அவர்களை வரவேற்று உணவளித்து உபசரிக்க மாட்டாள். அத்தனையும் ஈஸ்வரி அஞ்சலியே பார்த்து கொள்வார்கள். அஞ்சுவின் இந்த போக்கையும் அர்ச்சனா அருணா ஈஸ்வரியிடம் குறைப்படித்ததோடு, உன் மகளுக்கு தானே பால் கொழுக்கட்டையும் பிரியாணியும் நல்லா செய்ய வரும், அப்புறம் ஏம்மா நீ செஞ்ச? அரிசி குழஞ்சு போச்சு பாரு, கறி வேகாம சாப்பிடவே எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா என்றனர். என் பொண்ணு இப்படிதான் இருப்பா, எதையும் முன்னெடுத்து செய்ய அவளுக்கு தகுதி இல்லைன்னு விலக்கி வச்சது நீங்க தானேடி, இப்போ உங்களுக்கு ஆக்கி போட்டு சேவை செய்ய மட்டும் என் மக வேணுமா என்று நன்றாகவே திருப்பி கொடுத்து விடுவார் ஈஸ்வரி. இன்றும் காலையே அருணா ஜெகன் வருவதாக சொல்லியிருக்க மதிய உணவிற்கு சதீஷ் அர்ச்சனாவின் வருகை என்று தெரிந்ததாலேயே சுனிதாவின் வீட்டிற்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறாள் அஞ்சு. என்னம்மா அமைதியா நின்னுட்ட, பதில் சொல்லு என்றாள் அஞ்சனா. அன்னைக்கு நடந்தது நாங்களே எதிர்பார்க்காதது அஞ்சு, அதுக்காக உன்னை எப்படி விட்டு கொடுத்துட முடியும்? மா, ஏற்கனவே சொன்னதுதான், துஷ்டர்களை கண்டு தூர போறது மட்டும் இல்ல, அர்ச்சனாவும் உங்க பொண்ணுதான். அவ இந்த வீட்டுல அவ புருஷனோடு சுதந்திரமா இருக்க நினைப்பா. அதே சமயம் என்னால நீயும் அப்பாவும் எந்த ஒரு சங்கடமான சூழலுக்கு தள்ளப்பட வேண்டான்னு தான் நான் ஒதுங்கி போறேன். இதனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. என்னால என் கூட பிறந்தவங்களுக்கு மட்டுமில்ல உங்களுக்கும் செய்ய முடிஞ்சது இதுதான், புரிஞ்சுக்கோமா என்றிட ஈஸ்வரியும் மனமே இல்லாமல் சம்மதித்தார். சரி, இவளை கொஞ்சம் ரெடி பண்ணு, மூலக்கடையில் இருக்கிற தாத்தா கிட்ட செருப்பு தைக்க கொடுத்துருந்தேன், போய் வாங்கிட்டு வந்துடுறேன் என்று தன் துப்பட்டாவை எடுத்தாள். நான் அம்மா கூட போக மாட்டேன் பாட்டி, எனக்கு சர்வாப்பா வேணும், சர்வாப்பா கூட பைக்ல போகணும், பஸ் ஆட்டோ எல்லாமே போர் என்று அடமாக சொன்னாள் ஆர்த்தி. அதை கேட்ட அஞ்சனா, எந்த சர்வாப்பாவும் இனி வரமாட்டாங்க என்று கோபத்தோடு மகளை நெருங்கியவள், ஏண்டி நேத்து தானே அஸ்வின் தம்பி உன்னை கூட்டிட்டு போனாரு, திரும்ப பைக்ல போகணும்னா என்ன அர்த்தம் என்று அவள் காதை பிடித்து திருகினாள். ஆம், அஞ்சு அசோக்கின் விவாகரத்திற்கு முன்பிருந்தே அஸ்வின் தன் விடுமுறை நாட்களில் எல்லாம் இங்கே வருவதை வழக்கமாக்கி கொண்டிருந்தான். தன் குடும்பத்தின் அங்கத்தினராக தான் எங்கெல்லாம் தவறினோமோ அதையெல்லாம் இப்போது ஒவ்வொன்றாக சரி செய்து கொண்டிருக்கிறான். அதன் முதல் படியாக தங்கள் குடும்ப வாரிசு தனிமையை உணரவிடக்கூடாது என்பதால் சித்தப்பாவாக என்றுமே நான் உடன் இருப்பேன் என்பதை உணர்த்துவதற்கு அவ்வப்போது அரவிந்தின் பிள்ளைகளோடு இங்கே வந்து விடுவான். ஆர்த்தியும் அவர்களும் கதை பேசி சேர்ந்து விளையாடி முடிக்கும் வரை காத்திருந்து அவர்களை உணவகத்திற்கு அழைத்து சென்று பிடித்ததை வாங்கி கொடுப்பவன் அன்றைய மதிய அல்லது இரவு உணவை அண்ணியின் குடும்பத்திற்கும் சேர்த்தே வாங்கி வந்து விடுவான். எதுக்கு தம்பி இதெல்லாம் என்று அஞ்சனா மறுத்த போதும், எத்தனையோ நாள் எவ்வளோ நேரமானாலும் எனக்காக சிரமம் பார்க்காம எந்திரிச்சு சுட சுட சமைச்சு கொடுத்துருக்கீங்க அண்ணி, இது என்னோட திருப்திக்காக. நிச்சயமா இதுக்கெல்லாம் உங்களுக்கு வசதி இல்லை வழி இல்லைன்னு நினைச்சு வாங்கி கொடுக்கல, எனக்கும் கடமை இருக்கு. அன்னைக்கு நான் அதுல இருந்து தவறுனதுனாலதான் எத்தனையோ நடந்துருச்சு. யாரோ வழி தவறி போனதுக்கு நீங்க என்ன தம்பி பண்ணுவீங்க என்றாள் அஞ்சனா.
இல்ல அண்ணி, எல்லாரும் ஒரு குடும்பமா ஒரு கூரையின் கீழ் இருக்கும்போது எனக்கு என்ன போச்சு, நான் நிம்மதியா இருந்தா போதும், ஏன் சந்தோஷம் முக்கியம்னு இருந்ததே பெரிய தப்பு தானே. எத்தனையோ முறை மன கஷ்டத்தோட நீங்க இங்க வந்திருக்கீங்க. ஒரு முறை கூட பிரச்சனைக்கு யார் காரணம்னு தெரிஞ்சுக்காம ஒட்டு மொத்தமா உங்களை குற்றமாக்கி நான் பேசியிருக்கேன். குறைந்தபட்சம் அவன்கிட்ட அவன் பக்க தப்பு என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணியிருக்கணும்னு எதையுமே செய்யலையே. ஒட்டு மொத்தமா எல்லா பிரச்சனையும் உங்களால தானே நானுமே ஆணவத்துல பேசியிருக்கேன். நான் உங்களை அவமரியாதையா அது இதுன்னு பேசின போதும் என்னைக்குமே நீங்க உங்களோட கடமையிலிருந்து தவறுனதில்லை. அதெல்லாம் நினைச்சு பாக்குறப்போ எனக்கே நான் அவ்வளோ கேவலமா தெரியுறேன் அண்ணி. மனுஷங்களை அவங்க குணத்தை வச்சு நடத்தைய வச்சு எடை போடணுமே தவிர பணத்தை வச்சு போடக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன தம்பியா நினைக்கிறது உண்மையா இருந்தா தயவு செஞ்சு இதெல்லாம் தடுக்காதீங்க, என்னோட திருப்திக்காக. ஏன் நான் செஞ்ச தப்புக்கான பிராயச்சித்தன்னு கூட நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு நீங்க நினைக்கலாம், ஆனா உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கிற வரைக்கும் இது தொடரும் அண்ணி என்றதில் அஞ்சனாவிற்கு மனம் உருகி போனது. சுனிதா இன்னும் வீட்டுக்கு வரலையே தம்பி, நான் வேணும்னா அவகிட்ட பேசட்டுமா? வேண்டாம் அண்ணி, நான் மனுஷனா மாற முயற்சி தான் பண்ணிட்டு இருக்கேன். எப்ப நான் முழு மனுஷனா மாறினேன்னு அவளுக்கு நம்பிக்கை வருதோ அப்போ வரட்டும். அவளை நான் எதுக்காகவும் கட்டாயப்படுத்த விரும்பல என்றவனின் நினைவுகளில் இருந்து அஞ்சனா மீண்ட அதே நேரம் ஆர்த்தி அவளிடம், அஷுபா என்ன கார்ல கூட்டிட்டு போவாங்க, ஆனா எனக்கு சர்வாப்பாவோட புல்லட்ல தான் போகணும் என்று மீண்டும் அடம் பிடிக்க தொடங்கினாள். ஹே, என்னடி சர்வாப்பா, இனி எந்த சர்வாப்பாவும் இங்க வர மாட்டாங்க என்று அஞ்சனா கண்டிப்பாக சொல்ல அருணாவும் ஜெகனும் வந்துவிட்டனர். கூடத்தில் இவர்கள் பேசிக் கொண்டிருக்க, நாங்க வரப்போ நீங்க இருக்கிறதே இல்லையே ஆர்த்தி என்று குழந்தைகள் அவளிடம் கேட்க அதையே தான் ஜெகனும் அஞ்சுவிடம் கேட்டான். எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் ஆர்த்திக்கும் எனக்கும் தேவையான சாமான் வாங்க நேரம் கிடைக்குது, அதுதான் அத்தான் என்றவள், நீங்க எப்படி இருக்கீங்க, அத்தை மாமா சௌக்கியமா என்று பேச்சை மாற்றினாள். ஆனால் அருணாவோ அவள் ஒருத்தி அங்கு இருப்பதையே காட்டிக்கொள்ளாமல், என்னம்மா சமைச்சிருக்க, சரியான பசி, உன் மாப்பிள்ள வெளியில கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தார், முதல்ல சாப்பாடு வை என்றாள். நான் எப்போ அருணா வெளி வேலை இருக்குன்னு சொன்னேன் என்று ஜெகன்தான் மனைவியை புரியாமல் பார்த்தானே தவிர்த்து அஞ்சுவிற்கு அவள் பேச்சின் சாராம்சம் நன்கு புரிந்தது. அவளுக்கு மட்டுமல்ல, ஈஸ்வரிக்குமே நன்கு புரிந்தது. தன் பின்னே சமையலறைக்கு வந்தவளிடம், அவ உன் கூட பிறந்தவடி, எதுக்காக இப்படி செய்யற, மாப்பிள்ள அவளுக்கு கூட பிறந்த பொறப்பு மாதிரி, நீயே அவங்க உறவை அசிங்கப்படுத்தாத என்று எச்சரித்தார். அவளுக்கு தான் அவ புருஷனை முந்தானையில முடிஞ்சுக்க தெரியல, அதுக்காக நானும் அப்படி இருந்துட முடியுமா? சீ, நீ என் வயித்துல பிறந்தவளா, எங்கிருந்தடி புத்தி உனக்கு இப்படியெல்லாம் போகுது என்றிட வெளியில் ஆர்த்தி அழும் சத்தம். பதறிக்கொண்டு ஈஸ்வரி வெளியில் வர வெங்கடேசனும் அந்நேரம் வீட்டினுள் நுழைந்தார். நீங்க விடுங்க அத்தான், அவ இத்தனை முறை சொன்னாலும் திருந்த மாட்டா என்று அஞ்சு கோபமாக மகளை இழுக்க முயல, அஞ்சு அவ குழந்தை, சர்வா சார் மேல வச்சிருக்க பாசத்தை அவ்வளோ சீக்கிரம் மாத்திர முடியாது, நீ கொஞ்சம் அவ வழிக்கே போய் விட்டு பிடி. நானும் எவ்வளோதான் பொறுமையா சொல்றது, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, நீங்க விடுங்க, சுனிதா எங்களுக்காக காத்திருப்பா, நாங்க கிளம்புறோம்.
அஞ்சு, முதல்ல நீ உன் கோபத்தை குறை. நாங்கெல்லாம் வந்திருக்கப்போ எதுக்காக சுனிதாவை பார்க்க போற? என் பசங்களும் இங்க வரப்பெல்லாம் சித்தி எங்க ஆர்த்தி எங்கன்னு உங்களை தான் தேடுறாங்க. எனக்கு வேலை இருக்காதான், நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் என்றவளால் அங்கே ஒரு நிமிடம் கூட இருக்க முடியவில்லை. சர்வா மீதான ஆதங்கம், அருணா மீதான கோபம் முழுக்க மகள் மேல் திரும்பி இருக்க அவளும் என்னதான் செய்வாள்? அஞ்சு, இப்ப என்ன, ஆர்த்தி சர்வா சார் பேச்சு எடுக்கக்கூடாது, அவ்வளோதானே என்ற ஜெகனை அவள் மௌனமாக பார்க்க, அவருக்கு பெண் பார்த்துட்டு இருக்காங்க, எப்படியும் இன்னும் சில மாசத்துல கல்யாணம் ஆயிடும், அதை பார்த்தா ஆர்த்தி ஓரளவுக்கு நிதர்சனத்தை புரிஞ்சுப்பா, அதுவரை கொஞ்சம் அவ போக்குக்கு தான் போயேம்மா என்று ஜெகன் பொறுமையாக எடுத்து சொல்ல வெங்கடேசனும் அதை ஆமோதித்தார். நல்லா சொல்லுங்க மாப்ள, சர்வா மாப்ள தப்பா எடுக்க மாட்டார்னு சொல்லியும் அஞ்சுமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. ஏன் மாமா, அவர் இங்க வந்து நான் பார்த்ததே இல்லை, ஒருவேளை அடிக்கடி வந்திருந்தா இந்த பிரச்சனை இருந்திருக்காதோ? திலகாவுக்கு ஆபரேஷன் நடந்ததுக்கு அப்புறமா அதிகமா இங்க வர்றதில்ல. சர்வா மாப்பிள்ள படிப்பு வேலை இதே ஊர் தான். ஆனா இது பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடுன்னு தான் அடிக்கடி வர வேண்டான்னு சொன்னோம் என்று தயக்கத்தோடு சொல்ல, உள்ள வரலாமா என்ற குரலில் அனைவரும் ஒரு சேர திரும்பினர். அடடே வாமா திலகா, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம், 100 ஆயுசு, என்ன அங்கே நின்னுட்ட, உள்ள வா என்று சொல்ல புன்னகை முகமாக உள்ளே நுழைந்தார் திலகா. அவர் பின்னே தாம்பூல தட்டோடு சுபாஷினியும் பகலவனும் நுழைந்தனர். ஈஸ்வரியும் அவர்களை வரவேற்று அமர்த்திட, வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க என்று அஞ்சனா தண்ணீரை கொடுத்தாள். நல்லா இருக்கே ராஜாத்தி, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அத்தை என்றிட பகலவனையும் சுபாஷினியையும் அனைவருக்கும் அறிமுகப்படுத்தியவர், தாம்பூல தட்டோடு வந்திருக்க, என்ன விசேஷம் திலகா, மாப்பிள்ளைக்கு பொண்ணு தகச்சிடுச்சா என்றார் வெங்கடேசன். நீங்க சம்மதிச்சா கிட்டத்தட்ட கல்யாணம் முடிவான மாதிரி தான் சித்தப்பா என்ற பகலவன் குலதெய்வ வழிபாடு முடித்த திலகாவிடம் சர்வாவின் காதலையும் அஞ்சுவிற்கான அவன் காத்திருப்பையும் சொல்லிவிட கண்ணீரோடு கேட்டிருந்தவர் சர்வேஸ்வரன் எதிர்பார்த்தது போலவே சம்பந்தம் பேச வந்துவிட்டார். நான் என்னப்பா சம்மதிக்கணும், புரியல என்று வெங்கடேசன் அவர்களை பார்க்க ஜெகனுக்கோ விஷயம் ஓரளவு பிடிபட்டதில் முகத்தில் அரும்பிய புன்னகையோடு அவர்களை பார்த்தான். இன்னுமா உங்களுக்கு புரியல, சர்வாவுக்கு அஞ்சுவ பெண் கேட்டு வந்திருக்கேன்னா என்று திலகா சொல்லி முடிக்க அனைவருக்கும் குடிப்பதற்கான காஃபி டம்ளர்களோடு அங்கே வந்த அஞ்சுவின் கையில் இருந்த ட்ரே நழுவ பெரும் சப்தத்தோடு கூடமெங்கும் அவள் கொண்டு வந்த காஃபி சிதறியது.